Welcome to Sai Tex. இன்னைக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன், நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம் வித் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். எல்லா கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்திருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். நல்ல சாஃப்டா இருக்குங்க. சாஃப்டா இருக்கக்கூடிய காட்டன் இது. ஸோ கீழே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் பார்டர், 10 இன்ச் பார்டர், மேல வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸ் பார்டர் வரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல. ஸோ சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். Most demanding collections. So நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 6 மந்த் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இப்பதான் நம்மள இருந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா பேபி பிங்க் வித் ஒரு purple colour combination, most demanding colour காம்பினேஷனுங்க. சூப்பரா இருக்கும் சாரி இது. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். மெட்டீரியல் பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி சீர் பல்லு லைன்ஸ் வச்சு வரும். சாரி 5.5 மீட்டர் இருக்குங்க. சாரியோட rate 640 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எல்லா சாரிக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் பிளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் பிளவுஸ், அதுல வந்து ஜரி செக்குடு பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல கீழே கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கோங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா 1 மீட்டர் வரும். இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் பிளவுஸ். பிளவுஸ் வேணும்னா நீங்க செப்பரேட்டா எடுத்துக்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா 130 வரும். ஸோ சாரியோட rate 640 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா 130. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்லயும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த பார்டர் டிசைன் மாறும். ஸோ இது பாத்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு கோலம் பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிளவர் டிசைன்ல வரும் உங்களுக்கு பார்டர். இது வந்து பீகாக். ஸோ இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். யானை மயில்லாம் போட்டிருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் டிசைன் எல்லாமே சேஞ்ச் ஆகும். உருவம் வேண்டான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. பிஸ்கெட் கலர் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க.
ஸோ இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். கீழே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டான கலெக்ஷன். கீழே வந்து மயில் டிசைன் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். மேலேயும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி குட்டி மயில் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். இந்த பிஸ்கெட் கலர், ஆஷ் கலர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபாஸ்டா மூவ் ஆயிடும். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. ஸோ இந்த நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துரும். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா வெளியில 900 கிட்ட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா 640 with free shipping. So இதோட ஷிப்பிங் 40 ருபீஸ் லெஸ் பண்ணீங்கன்னா சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 600 மட்டும்தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. பிளவுஸ் வேணுன்றவங்க செப்பரேட்டா வாங்கிக்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுவுமே Sungudi blouse, Sungudi cotton blouse, matching blouse எல்லாத்துக்குமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ பிளவுஸோட ரேட் வந்து 130 ருபீஸ். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ, பிளாக் கிடையாது, கிரீன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கிரீன் கலர்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்டர் பினிஷிங் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினலா இருக்க மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிரீமியம் குவாலிட்டியில இந்த ரேட்ல நீங்க எங்க போய் தேடினாலும் கிடைக்காது. ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் பாத்தீங்கன்னா 900 பக்கம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல 640 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன், ஒரு வந்து பிரைடல் வேர் கலெக்ஷனுங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா பிளாக் கலர் ரொம்ப வந்து ஃபேவரட்டா இருக்கும். ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் வந்து கம்மியா தான் இருக்கு. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குமே நம்ம கிட்ட பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. பிளவுஸோட வேணும்னா நீங்க பிளவுஸ் வந்து 130 ருபீஸ் வரும். 1 மீட்டர் வரங்க Sungudi cotton blouse. Chocolate colour with ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், ஒரு டீசென்டான கலர் காம்பினேஷன். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபண்ட் பீகாக் டிசைன்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல குட்டி குட்டி டிசைன், ரொம்ப அழகா இருக்கு இது. மேலுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். ஸோ இந்த பார்டர்லாம் உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் ஷிங்க் ஆகுறது, இந்த கலர் ஃபேட் ஆகுற இந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது. ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல இந்த சுங்குடி காட்டன் பொறுத்த வரைக்கும் பர்சனலா நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராதுங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இது பாத்தீங்கன்னா பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சுங்குடி காட்டன் பிளவுஸ் ஜரி செக்கெட்ல வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு டிசைன் வரும். ஸோ சேமா எல்லாமே வந்து ஒரே மாதிரி டிசைன் வராது. சாரியோட rate 640 with free shipping. Blouse 130 rupees வருங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் அதுவுமே உங்களுக்கு சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரேட்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துரும். ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல நம்ம கிட்ட பிளவுஸுமே அவைலபிள் இருக்குங்க. சுங்குடி காட்டன் பிளவுஸ் 1 மீட்டர் வரும் இந்த பிளவுஸ். ஸோ மேட்சிங் பிளவுஸ் available இருக்கு. வேணுன்றவங்க செப்பரேட்டா பே பண்ணும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா 130 ருபீஸ் வரும். Saree 640 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோலாம் எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்பவே சூப்பராக சூட்டபிள் ஆகும் இந்த கலர் காம்பினேஷன். அதுலயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு கீழே இருக்கிற பார்டர் போர்ஷன் வந்து மாறும். ஒவ்வொரு சாரிக்கும் சேம் பார்டர் வராது. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சாரியோட rate 640 with free shipping. Single சாரியுமே நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ் வரும். ஸோ நீங்க பிளவுஸ் வேணும்னாலும் பிளவுஸோட சேர்த்து எடுத்துக்கலாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சைடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான சுங்குடி காட்டன் சாரி சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.